உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். நம்ம சேனலில் இன்னும் பல விஷயம் நம்ம தமிழ் லாங்குவேஜில் வரப்போகுதுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து மார்ச் 2018 +2 எக்ஸாம்ஸில் வந்து ஃபெயில் ஆனவங்களுக்காக நடத்தப்படுற இன்ஸ்டன்ட் எக்ஸாம், அதாவது சிறப்பு துணை தேர்வு, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனோட டைம் டேபிள் எப்படி அப்ளை பண்ணுறது, அதை பற்றி எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, மறக்காமல் கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும்.
கூகுளில் போய்ட்டு dge.tn.gov.in அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா HSC June 2018 private candidate application notification இருக்க அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். இது முழுக்க முழுக்க தமிழில் இருக்குது. நீங்கள் பொறுமையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எக்ஸாம் வந்து 25/6/2018 அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகி 4/7/2018 அன்றைக்கி முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து லாஸ்ட்டாக எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அந்த ஸ்கூல் மூலமாக வந்து நீங்கள் போய்ட்டு ஆன்லைனில் உங்கள் அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ணணும். இன்கேஸ் ப்ரைவேட் கேண்டிடேட், அதாவது ஸ்கூலில் படிக்காமல் தனித்தேர்வுகளுக்கு அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து எந்த எக்ஸாம் சென்டரில் அவங்க எக்ஸாம் எழுதுனாங்களோ அங்கே போய்ட்டு அப்ரோச் பண்ணி அவங்க அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரௌசிங் சென்டர்லாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து 30ஆம் தேதி, அதாவது 30/5/2018 புதன்கிழமை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி 2/6/2018 சனிக்கிழமை அதுக்குள்ளே வந்து உங்கள் அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அவங்க டைம் பீரியடையும் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து 50 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை தவிர வந்து இதர கட்டணம் ஒரு 35 ரூபாவும், அதுக்கப்புறம் ஆன்லைன் பதிவு கட்டணம் 50 ரூபாய், எல்லாத்தையும் வந்து சேர்த்து வந்து நீங்கள் கேஷாக தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதாவது 25/6/2018 அன்றைக்கி வந்து லாங்குவேஜ் பேப்பர் பார்ட் 1 அது வந்து அந்த எக்ஸாம் அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் 26ஆம் தேதி வந்து லாங்குவேஜ் பேப்பர் 2, அந்த மாதிரி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு சப்ஜெக்ட் வைஸ் வந்து டேட் வைஸ் வந்து அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. இந்த எக்ஸாம்ஸ்க்கான ஆல் டிக்கெட் வந்து பின்னர் வந்து இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து டிஸ்பிளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வர இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டைம் ஸ்லாட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னா 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 2ஆம் தேதிக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியாகும். அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.